நேர்களே, நான் இப்போ பேசுறது பீகாருடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகிவிட்டது. யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு மாபெரும் சாதனையான வெற்றியை நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா இணைந்த NDA பெற்றிருக்கிறது. ஆனா இந்த அளவுக்கு ஒரு வெற்றி வரும் என்று இந்தியாவிலும் யாரும் நம்பவில்லை, செப்பாலஜிஸ்டும் சொல்லவில்லை, ஆய்வாளர்களும் சொல்லவில்லை. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணங்கள் பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. நேற்று காலையிலிருந்து செய்தி வந்த 24 மணி நேரம் ஆகியிருக்கிறது, மேலே தாண்டி விட்டது. இப்பொழுது நாம் இந்த வீடியோவை பதிவு செய்கிற நேரத்தில் ஒரு 28-30 மணி நேரம் ஆயிருக்கு. முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நேரத்தில் 85-89 NDA பெற்றிருக்கிறது. அதாவது பிஜேபி 89, இதுவரை அவர்களுடைய மிகைக்கக்கூடிய அளவுல நிதிஷ்குமாரை பின்னுக்கு தள்ளி 89 இடங்களில் வெற்றி, நிதிஷ்குமார் 85 இடங்களில் வெற்றி. ரொம்ப மிக முக்கியமாக இந்த வெற்றிக்கு காரணமாக அமைந்தவர் ராம் விலாஸ் பஸ்வானுடைய மகன் ஷீராக் பஸ்வான். 29 இடங்களில் போட்டியிட்டு 19 இடங்கள்ல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. RLM Kushwaha நல்லாவே ரோல் போட்டிருக்காங்க. ஹிந்துஸ்தான் அவாமி லீக் 6 இடங்கள். இந்த மாதிரி அந்த கூட்டணி வெற்றி பெற்றதற்கு மிக முக்கியமான காரணங்கள் என்ன? எதிர்பார்த்த அளவு தேஜஸ்வி யாதவும் இந்திய காங்கிரசும் தோல்வியுற்றிருக்கிறது. இதற்கான காரணங்கள் என்ன? இந்த நாளையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஒரு சமநிலை பத்திரிகையாளனாக பார்க்கிற போது இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம், பல காரணங்களில் முதற் காரணம் SIR என்கின்ற வாக்கு திருத்தம், தீவிர வாக்கு திருத்தம். இது ஒரு காரணமா அப்படின்னு பார்த்தா அது நிச்சயமான காரணம். கடந்த முறை 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். அதுல 35 லட்சம் வாக்காளர்கள் இடம்பெயர்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. 22 லட்சத்தி மேற்பட்ட வாக்குகள் அவர்கள் மரணித்து போனவர்களும் 7.5-8 லட்சம் வாக்காளர்கள் போலி என்றும் சொல்லப்பட்டது. அப்புறம் நிறைய சட்ட போராட்டங்கள் நடத்தினாங்க, உச்ச நீதிமன்றத்தை அணுகுனாங்க, அவங்களும் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. கடைசியில உச்ச நீதிமன்றம் அந்த 11 ஆவணம் 13 ஆவணங்கள்ல ஆதாரம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னாலும் உரிய நேரம் கொடுக்கப்படவில்லை. ஒரு மாசத்துக்குள்ள BLA என்று சொல்லக்கூடிய அந்த பூத் லெவல் கமிட்டி அதனுடைய ஆத்தரைசேஷன் ஏஜென்சிலாம் போய் அப்ரோச் பண்றதுக்கு இதுல வழி இல்லை. அப்ப அதுல இவர்களுக்கும் இருக்கான்னா நிச்சயமாக இது குறிவைத்து தாக்கப்பட்டதா என்றால் அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏராளமான தலித் மற்றும் இஸ்லாமிய வாக்காளர்கள், யாதவ வாக்காளர்களும் கூட நீக்கப்பட்டிருக்கிற காட்சியும் நாம பார்த்தோம். இது முதலாவது காரணம். பல இடங்கள்ல 0 அட்ரஸ்ல பல வாக்காளர்கள், 500க்கு மேற்பட்ட வாக்காளர்கள், இதெல்லாம் நாம மறுக்க முடியாது. கடைசியில் 45 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. கடைசி அறிவிப்புல தேர்தல் கமிஷன் 7 கோடியே 42 லட்சம் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு 7 கோடியே 45 லட்சம் அறிவிக்கிறாங்க. இது ஞானேஸ்வரர் குமார் மோடி அமித்ஷாவுக்கு பக்கபலமாக இருந்து இந்த வேலையை செஞ்சார். இது வெற்றிக்கு மூல காரணமாக முதல் பாயிண்ட் அமைந்தது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, 10,000 ரூபாய் கொடுத்தது பீகார் மக்கள்கிட்ட எதிர்பாராத அளவு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. எப்படி ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் 10,000ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. இது செழிப்பான மாநிலம், பல ஆண்டுகளாக பார்க்கிறாங்க. திடீர்னு தேர்தலுக்கு முன்னால 10,000 ரூபாய் ஒரு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணா வறுமையில் இருக்கிற அந்த மக்கள் 3 மாதம் சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. இந்த 10,000 ரூபாய் மணி டிரான்ஸ்ஃபர் அது it's a major impact on election போலிங்ல அது ஒரு பெரும் தாக்கத்தை, ட்ரெமண்டஸ் எஃபெக்டிவ் ஆன் டிராஸ்டிக் எஃபெக்டிவ், ஒரு கடுமையான தாக்கத்தை, வியக்கத்தகு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால அதுவும் அவர்களுக்கு பெரும் பலனை கொடுத்தது. முதலாவது எஸ்ஐஆர் கொடுத்தது. எஸ்ஐஆர்ல எவ்வளவு கள்ள வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள், எவ்வளவு நீக்கப்பட்டார்கள், இதெல்லாம் அவர்களுக்கு பலன். இரண்டாவது இது எது 10,000. மூன்றாவதாக முஸ்லீம் யாதவ்களை நம்பித்தான் இங்கே நிற்கப்பட்டதாக சொன்னது. அதுல ரொம்ப அழகா ஏராளமான வாக்குகளை உடைத்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்த ஒய்சி 5 இடங்களில் 25 இடங்கள்ல போட்டிட்டு அவ்வளவு இடத்துலையும் வாக்கை பிரித்தார். 5 இடங்கள்ல அவர் வெற்றியும் பெற்றிருக்கிறார். 10 இடங்கள் அங்கே கிடைத்திருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட பகுதியை தாண்டி மிக முக்கியமாக பீகார் முழுவதும் இந்த தாக்கத்தை ஒய்சி ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் ஒய்சியினுடைய இது பிஜேபிக்கு ஒரு செல்ல பிள்ளையாகவே மாறி போய்விட்டார் என்பது உண்மை. அதுல இன்று காலை கிடைத்த தகவல், இஸ்லாமிய இளைஞர்கள் இஸ்லாமியர்கள் அதிகம் வாசிக்கக்கூடிய சீமாஞ்சல் தொகுதியின் நிலவரம் குறித்து நம்ம அலசி பார்த்தா, பூர்ணியா, கடிஹார், கிஷன்கஞ்ச், அராரியா இந்த மாதிரி மாவட்டங்கள்ல உள்ளடக்கிய ஒரு 24 சட்டமன்ற தேர்தல் சட்டமன்றங்கள்ல ஏராளமான வாக்குகளை பிரித்தார். இது பிஜேபி அந்த இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு மட்டுமல்ல, முஸ்லிம் பகுதிகளில் அவர்கள் கால் பதிப்ப தாங்களை வெற்றியாளர்களாக காட்டிக்கொள்ள அது பலமாக அமைந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆர்ஜேடிக்கு மிக முக்கியமான வாக்கு வங்கி என்பது முஸ்லீம் மற்றும் யாதவ சமூக வாக்குகளாக இருந்தாலும் ஒய்சி போன்ற பிராந்திய இஸ்லாமியர்கள் அதிகம் கொண்ட பகுதியாக இருக்கும் கிஷன்கஞ்சில் ஒரு இடத்துல 60% முஸ்லீம் இருக்காங்க, அங்க பிஜேபி ஜெயிக்குது. தலித்துகளும் இருக்கிறாங்க, அங்க பிஜேபி ஜெயிக்குது. யாதவர்களும் தலித்துகள், முஸ்லீம்கள், யாதவர்கள் இருக்கிற இடங்கள்லையும் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா அதற்காக மிக முக்கியமான காரணம் ஒய்சியினுடைய பிரிவினை ரொம்ப ரொம்ப முக்கியம், எஸ்ஐஆர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு காரணம் அதுக்கு முக்கியமாகி அதுல நீங்க பாத்தீங்கன்னா இபிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய ஒப்ரஸ்டு மிக கீழான மக்களாக அந்த சமூகமும் இந்த வெற்றிக்கு ஒரு காரணமாக ஒய்சியினுடைய ஆசீர்வாதமும் உழைப்பும் அமைந்தது. சிமாஞ்சில் பிராந்தியத்துல 47% இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். ஒரு இடத்துல 60%, இன்னொரு இடத்துல 50% வச்சுக்கிடுங்க. இங்க ஒரு 24 தொகுதி இருக்கு. இங்கேயும் 12 தொகுதிகளில் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அதற்கு காரணம் ஒய்சி அவர்களின் காரணம் தான். அசாதுதீன் ஒய்சி 5 இடங்கள்ல கடந்த முறை வென்றார். இத்தகைய சூழ்நிலையில் ஆர்ஜேடி இஸ்லாமிய வாக்காளர்கள் வாக்கு வங்கியாகவே பார்க்கிறார். ஒய்சியுடைய பிரச்சாரம் என்னன்னா, ஆர்ஜேடி இஸ்லாமியர்களை வாக்கு வங்கியாக பார்க்கிறார். அப்ப நான் முஸ்லீம்களை கேட்டா எனக்கு இடம் கொடுக்கல, இப்ப நான் வந்து நிக்கிறேன், எனக்கு வாக்களிங்க அப்படின்னா அது முஸ்லீம்கள் தலைமையில் அது வந்து ஒரு நியாயமாகவே பட்டது. சரிதான் அவர் சொல்றது அப்படின்ட்டு ஏராளமானவர் அந்த sectorial people they have been more possible voted வாக்களித்தார்கள் ஃபார் ஒய்சிக்கு. அது அவருக்கு ரொம்ப முக்கியம். அது பிஜேபிக்கு பெரிய வாய்ப்பாக அமைந்தது. இதற்கிடையில காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடுகள் ரொம்ப இழிவான ஒரு நிலைக்கு போனது. டைவடிக்கிறது, அப்புறமா வந்து ஓட்சாரை மட்டுமே அவர் பேசிக் கொண்டிருந்தார். ஒரு ஒரு உருப்படியான அரசியலை ராகுல் செய்யலை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப 22 விழுக்காடுக்கு மேல் 22.6% எடுத்து 143 தொகுதிகளில் போட்டியிட்ட தேஜஸ்வி யாதவ் முன்னிலையும், 20% எடுத்து 101 இடங்களில் போட்டியிட்ட பிஜேபி இரண்டாவது இடத்திலும், 19.6% எடுத்து 101 இடங்களில் போட்டியிட்ட நிதிஷ்குமார் மூன்றாவது இடத்தையும் பிடித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இடையில 3.4% வரைக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. அதுல தனிப்பட்ட ஒரு கட்சியாக அதிக இடங்களில் போட்டிட்டு அதிக வாக்கு சதவீதத்தை பெற்ற கட்சியாக தேஜஸ்வி யாதவ் முன்னிலையில் இருக்கிறார். அதுல 61 இடங்கள்ல போட்டிட்டு 6 இடங்களில் மட்டுமே, 10 விழுக்காடு இடங்களில் மட்டுமே ஏத்துக்கிறார். 90 விழுக்காடை தோல்வியை சந்தித்திருக்கிறார். 6 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க, 100 இடங்கள்ல போட்டிட்டு 90 அப்படி ஒரு 90% தோல்வி கதக்கு முடிஞ்சது. 10% ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் உடைய performance totally collapsed. They're cooperate with Tejashwi Yadav. இது அப்புறமா இரண்டு பேரும் இணைந்து இது செய்யல.
ஒய்சியை மட்டுப்படுத்த தவறியது, நிறைய காரணங்கள். எஸ்ஐஆரில் பிஎல்ஏ செய்த அதே பணிகளை இவர்கள் செய்ய மறுத்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள். இது மாதிரி நிறைய காரணம். Has a multiple reason. யாருக்குன்னு சொன்னால் it's over come on voters, அவர்களை மிகைத்து பிஜேபி வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணம். இதுல 10,000 ரூபாய் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. அது ஒரு சாதாரணமான நிலையாக நம்ம அதை அவதானிக்கக்கூடியதாக இல்லை. 10,000 ரூபாய் கொடுத்தது அந்த எளிய மக்களுக்கு தங்கள் வாழ்க்கையிலே பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவே அமைந்திருக்கிறது. ஏஎம்ஐ கட்சி வந்து முஸ்லிம்கள் வாக்குகள் முஸ்லிம்களுக்குத்தான் இருக்க வேண்டும். தேஜஸ்வி எந்த அடிப்படையிலும் அவர்கள் தந்தை காலத்திலிருந்தும் காங்கிரசும் வந்து நம்மை பிரித்தார்கள், நம்மை வாக்காளர்களாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்ற அந்த வார்த்தைகள் இருக்கிற உண்மையை மக்கள் புரிந்தார்கள் அல்லது அதில் உண்மை இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். இத்தகைய சூழலில்தான் கடந்த தேர்தலுக்கான அந்த வாக்குகள் பிரியும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம முஸ்லீம் சமூகத்துல இளைய மற்றும் ஓரளவுக்கு கல்வியாக கற்றுக்கொண்ட அந்த மக்கள் வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பை தாண்டி தேர் மோர் ஓட்டட் ஃபேவரபிள் ஃபார் பிராமண தலை சமூகத்தை சார்ந்த பிரசாந்த் கிஷோருக்கு வாக்களித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவரும் நிறைய வாக்குகளையும் கூட பிரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. மத்திய தர மக்கள்கிட்ட இந்த வாக்கெல்லாம் அவர் காங்கிரஸ் தேஜஸ்விக்கு ஆதரவாக அவர் இருந்த வாக்குகளை பிரித்தார், ஒய்சி பிரித்தார், எஸ்ஐஆர் அவர்களுக்கு எதிராக இருந்தது. காங்கிரஸ் காப்பரேட் பண்ணல, காங்கிரஸ் களத்தில் ஒர்க் பண்ணல, காங்கிரஸ் எதையுமே செய்யல. இந்த மாதிரி காரணங்கள்ல அவர்கள் தற்போது 89, 85, 202 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதுல ரொம்ப பிக் ரோல் பண்ணதாக நமக்கு அறியப்படுறது சிராக் பஸ்வான். 29ல அவர் கிட்டத்தட்ட அவர் அநேகமாக 19 தொகுதிகளை வென்றிருக்கிறார். தலித் வாக்குகளை மடைமாற்றம் செய்திருக்கிறார். இப்படி நிறைய காரணங்கள் இருக்கிறது. இப்போ அடுத்து இதனுடைய எஃபெக்ட் தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கத்தில் ஏற்படுமா? இது ஒரு பெரிய தாக்கம். இதை நம்ம அடுத்த செய்தியில தெளிவா பார்ப்போம். நன்றி.